தமிழக வெற்றி கழக மாநாட்டுல யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள்? bussy anandh சொன்ன சூப்பர் தகவல். இந்த மாநாட்டுல rahul gandhi பங்கேற்க இருப்பதாக பேச்சுகள் அடிபட்டு கொண்டிருந்த நிலையில bussy anandh அதற்கு தெளிவா விளக்கம் அளித்து ஒரு பதில சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய முதல் மாநாட்டுல யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள் அப்படின்னு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anandh முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்காரு. விஜயினுடைய தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய கொடி கடந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. கட்சியினுடைய பாடலையும் அந்த கட்சியின் தலைவர் vijay வெளியிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து கட்சியின் முதல் மாநாடு குறித்த தகவல்கள் பரவியிருந்தது. அதன்படி செப்டம்பர் 23ஆம் தேதி கட்சியினுடைய முதல் மாநாட்டை நடத்த vijay திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டது. அது மட்டும் இல்லாம vikravandi யில் இருக்கக்கூடிய வி சாலை கிராமத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு தகவல்கள் பரவியிருந்தது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் மாநாடு நடத்த அனுமதி கோரி கட்சி நிர்வாகிகள் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையிடம் மனு அளித்திருந்தனர். இதையடுத்து விழுப்புரம் மாவட்ட காவல்துறை மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்து 21 கேள்விகளை கேட்டிருந்தது. அந்த கேள்விகளுக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சி நேற்று பதிலளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு எப்போது நடைபெறும் என்ற கேள்வி எழுந்த நிலையில் இது குறித்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் பதிலளித்துள்ளார். அதன்படி காவல்துறை கேட்ட கேள்விகளுக்கு தமிழக வெற்றி கழகம் பதிலளித்துள்ளது என்றும் இன்னும் ஓரிரு நாட்களில் மாநாடு நடத்த அனுமதி வழங்குவது குறித்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். மேலும் இந்த மாநாட்டில் காங்கிரஸ் தலைவர் rahul gandhi மற்றும் அண்டை மாநில முதல்வர்களான கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் பங்கேற்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் அது குறித்த கேள்விக்கு மாநாட்டில் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்தும் மாநாடு அதிகாரப்பூர்வமா என்னைக்கு நடைபெறும் அப்படிங்கிறது குறித்தும் கட்சியின் தலைவர் vijay தான் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வெளியிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி மாநாடு திருச்சியில் நடத்த இருப்பதாக பேச்சு அடிபட்டது. இதற்காக ஜிகார்கர் திடலை தேர்வு செய்திருந்தார்கள். இதற்காக ஜிகார்னர் திடலை தேர்வு செய்திருந்தார்கள். ஆனா அதற்கு அனுமதி வழங்கப்படாததால் vikravandi வி சாலை பகுதியை தேர்வு செய்துள்ளனர். இந்த இடத்தில் மாநாடு நடத்த அனுமதி வழங்கப்படும் பட்சத்தில் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழக கட்சியின் முதல் மாநாடு நடத்தப்படும். இந்த கட்சியின் கொள்கை சித்தாந்தம் குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் கொடியை அறிமுகப்படுத்திய போது கொடிக்கான விளக்கத்தை மாநாட்டில் கூறுவதாக vijay கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.